இதுதான் குன்னூர்ல இருக்கிற புனித அந்தோணியார் ஆலயம். உதகை மறை மாவட்டத்தில் உள்ள மிக பழமையான ஆலயம் அப்படின்ற சிறப்புக்குரியதா இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. முதன் முதல்ல இந்த குன்னூர் பகுதியில் கிபி 1840களில் போர்ச்சுகீசிய மறைபரப்பு சபையை சேர்ந்த துறவிகள் தான் இறைபணியை செஞ்சு மக்களை வழி நடத்தியிருக்காங்க.
குன்னூர் உலகின் இரண்டாம் சுவிட்சர்லாந்து என்றழைக்கப்படும் உதகை மாவட்டத்தில் பசுமையான குன்றுகளுக்கு இடையே அமைந்துள்ளதால் குன்னூர் என்று பெயர் பெறுகிறது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5886 அடிகள் உயரத்தில் அமைந்துள்ள குன்னூரில் 150 ஆண்டுகள் பழமை மிக்க ஆலயமாக அமைந்திருக்கிறது புனித அந்தோணியார் ஆலயம். கிபி 1863ஆம் ஆண்டு உதகை மாவட்டத்தில் அமைந்துள்ள வெலிங்டன் பகுதியில் பயிற்சி பெற்ற இராணுவ வீரர்களுக்கு இறைப்பணிகளை செய்த அருட்திரு தெஜலிஸ் அவர்கள் குன்னூர் பகுதியில் வாழ்ந்த கிறிஸ்துவ மக்கள் திருவழிபாடுகளில் பங்கு பெறுவதற்கு வசதியாக கிபி 1867ஆம் ஆண்டு இவ்வாலயம் அமைந்திருக்கும் பகுதியில் 60 அடிகள் நீளமும் 16 அடிகள் அகலமும் கொண்ட சிற்றாலயத்தை கட்டி எழுப்பி இறை வழிபாடுகளை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அருட்தந்தையர்கள் வில்லியன், பெரூஸ், குடின், ராவல் போன்ற பங்கு தந்தையர்களின் முயற்சியினால் அச்சிற்றாலயமானது சிறிது சிறிதாக விரிவாக்கம் செய்யப்பட்டு கிபி 1886ஆம் ஆண்டு அன்றைய பங்கு தந்தை டென்னிஸ் பிரம்மாள் அவர்களால் இவ்வாலயத்தின் கட்டிட பணிகள் முழுமை பெற்றிருக்கிறது. கோத்திக் கட்டிடக்கலையில் எழில் நிறைந்து காட்சியளிக்கும் இந்த புனிதமான ஆலயமானது கிபி 1886ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் நாள் அன்றைய கோவை மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு பார்து அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு புனித அந்தோணியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
இன்று குன்னூரின் மணிமகுடமாக விளங்கும் இவ்வாலயத்திற்கு அனைத்து சமய மக்களும் வருகை தந்து புனித அந்தோணியாரின் பரிந்துரையினால் அருள் வரங்களை பெற்று செல்கிறார்கள்.
இது இந்த பங்குத்தலத்தின் பாதுகாவலரான புனித அந்தோணியாரின் திருச்சுரூபம். இந்த சுரூபமானது இத்தாலி நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிறது. இந்த சுரூபத்திலே புனித அந்தோணியாரின் கன்னத்தை வாஞ்சையாக தடவியபடி குழந்தை இயேசு நமக்கு காட்சி தருகிறார். சுமார் 150 ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த இந்த ஆலயத்திலே குடிகொண்டிருக்கும் புனித அந்தோணியார் இந்த குன்னூர் பகுதி மக்களுக்கும் இந்த ஆலயத்திலே தன்னை தேடி வருகின்ற ஒவ்வொருவருக்குமே பாதுகாவலராக இருக்கிறார். இத்தகைய பதுவை புனிதராம் புனித அந்தோணியாருக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஓ பதுவை புனிதரே, புதுமை வள்ளலே, பரமன் இயேசு வழியில் நின்று பாவம் வென்றவரே. ஓ பதுவை புனிதரே, புதுமை வள்ளலே, பரமன் இயேசு வழியில் நின்று பாவம் வென்றவரே. உம்மை நாடி வந்தோம், உமருள் தேடி நின்றோம், அற்புதம் கோடி பெற்றோம், அதிசயம் கண்டு சென்றோம்.
எனது பெயர் நிர்மலா ராணி. நமது புனித அந்தோனியார் ஆலயத்திற்கு அருகிலுள்ள பங்கைச் சேர்ந்தவர். இரண்டாம் மாத ஆண்டில் நான் அரசு வேலை தேடிக்கொண்டு ஒரு கிறிஸ்தவ பெரிய நிறுவனத்தில் வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தேன். அதற்காக புனித அந்தோனியார் ஆலயத்திற்கு வந்து தினமும் நவநாள் செய்து மாலை திருப்பலியிலும் கலந்து கொண்டு உருக்கமாக வேண்டி வந்தேன். 2001ஆம் ஆண்டில் நான் நினையாத அளவில் நினையாத விதத்தில் புனிதருடைய பெயர் கொண்ட புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில், அதுவும் மிகப்பெரிய பள்ளியில் எனக்கு பிஜி போஸ்ட் கிடைத்து ஆசிர்வதிக்கப்பட்டேன். அதற்காக கோடி அற்புதருக்கு கோடி நன்றி கூறிக்கொள்கிறேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
கோத்திக் கட்டிடக்கலையில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த பழமையான ஆலயத்தில் கிபி 1875ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட ஆலய மணியானது பொருத்தப்பட்டிருக்கிறது. முதலாம் உலகப் போர் நிறைவடைந்ததன் நினைவாக இந்த மணி பொருத்தப்பட்டதால் அன்றைய காலகட்டத்தில் மக்களால் இது ஜெயமணி என்று அழைக்கப்பட்டதாம்.
என்னுடைய பேர் புவனேஸ்வரி. என் கணவருடைய பெயர் ராஜராஜன். நான் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவ. 2013 வருஷம் மே மாதம் என் கணவருக்கு வயிற்றில் புற்றுநோயின்னு மருத்துவர்கள் சொன்னாங்க. அப்போ இதை குணப்படுத்த முடியுமான்னு தெரியலன்னு சொன்னாங்க. அப்போ நான் ரொம்ப வேதனையோடு வந்து இந்த அந்தோணியார் ஆலயத்தில் வந்து அந்தோணியார் கிட்ட கதறி அழுது மன்றாடி கெஞ்சி கேட்டேன். அப்போது ஒரு 3 மாதம் கழிச்சு 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொன்னாங்க மருத்துவர்கள் எல்லாம். அப்போ நாங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு பயனளிக்குமான்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து முடியும் போது அந்தோணியார் மிக புதுமையாக அந்த நோயே இல்லாதபடிக்கு அவரை குணப்படுத்தினார். இப்படி ஒரு அற்புதத்தை என் வாழ்க்கையில் செஞ்ச அந்தோணியாருக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
தான் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாமல் இன்றளவும் தன்னை நாடி வந்து ஜெபிக்கக்கூடிய மக்களின் தேவைகளை நிறைவேற்றி ஏராளமான அற்புதங்களை செய்து வருகின்ற பதுவை புனிதரான புனித அந்தோணியாரிடம் நம்முடைய தேவைகளை நம்பிக்கையுடன் எடுத்து கூறி ஜெபிப்போம்.